தன் மனைவியுடன் வந்திருக்கும் கதாநாயகன் குங்குமராஜ். இன்னைக்கு காலையில தான் பழனியில கல்யாணம் ஆச்சு. ஸோ டைரக்டா அங்கிருந்து பத்திரிகையில காட்சி மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நேரடியாக தன் அபிஷியல் ஒய்ஃபுடன் வந்திருக்கும் குங்குமராஜ் அவர்களை வாழ்த்துகிறோம்.
நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயமான இடம். நிக்கில் நான் ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர். நானும் உங்களை போல தான் சினிமா கனவுல வந்து இங்க நிறைய படம் பார்த்துருக்கேன். இங்க வந்து உங்களோட ஒன்றா இருந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படம் எனக்கு முதல் படம். இந்த படத்துடைய வாய்ப்பு கொடுத்த திரு பாஸ்கர் சக்தி சாருக்கும், அதுக்கப்புறம் தீனு சார் சாருக்கும், திரு வேடிப்பன் சாருக்கும் நான் ரொம்ப அன்பு கடன் பட்டிருக்கேன். இந்த படம் வந்து ரொம்ப ஒரு அழகான படம். கதையிலிருந்து எழுத்த மாதிரி திரைக்கதைக்கு வந்து காட்சியா ஒரு நல்ல மெசேஜோட இது இருக்கும் அப்படிங்கறத ஒரு நம்பிக்கையா நான் ஒர்க் பண்ண அந்த படம். அதே போல இப்ப நடக்கிற சூழல்ல இந்த மாதிரியான படங்கள் வந்து ரொம்ப குறைவாகவே வருது. இந்த மாதிரியான படங்களை நம்ம மாதிரியான ஆட்கள் ஆதரிச்சு நீங்க எல்லாம் கொண்டு போய் சேர்த்துனா இந்த படம் வந்து இந்த மாதிரியான படங்கள் நிறைய நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத நான் நம்புறேன். அதுக்கப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண என் கூட ஒர்க் பண்ண எல்லா சக நடிகர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல ஒர்க் பண்ண டைரக்டர் டீமுக்கும் கேமராமேன் டீமுக்கும், மற்றபடி எனக்கு அந்த பட செட்ல வந்து எனக்கு நல்ல கம்ஃபர்ட் ஜோனா வச்சுக்க இருந்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்படுறேன். அப்புறம் இந்த படத்துல வந்து அவர் சொன்ன மாதிரி நிறைய டெக்னிக்கல் நிறைய விஷயங்களை அதை இன்புட் பண்ணியிருக்கோம். சிங் சவுண்ட் வந்து இந்த மாதிரியான படங்களுக்கு நம்ம பண்ணி அது வெளிப்படும் போது அந்த விஷயம் ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா இன்னும் நிறைய நம்ம தமிழ் சினிமா எடுக்கலாம் அப்படிங்கிற எனக்கு கூட ஒரு தாட் இருக்கு அதுல, அந்த மாதிரியான விஷயங்களை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம தமிழ் சினிமால நிறைய வரணும் அப்படிங்கிற நானும் நம்புறேன். நீங்க அதை பத்தி சரியான விஷயங்களை அது கொண்டு சேர்த்திட்டு அது கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களை எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றியும் திரும்ப நன்றி நான் சொல்ல கடமைப்படுறேன். Thank you so much.
Wife introduce பண்ண.
காயத்ரி, இவங்க என்னோட மனைவி காயத்ரி. இன்னைக்கு காலையில தான் 6 to 7 அந்த டயத்துல நான் மேரேஜ் பண்ணேன். வாழ்க்கையில எல்லாமே வந்து ஒரே நேரத்துல எனக்கு எல்லாமே வந்து அமைஞ்சது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். இந்த முதல் படத்தை வந்து எனக்கு ஒரு சரியான தளமா இருக்கும்னு நான் நம்புறேன். அந்த படத்தை சரியான முறையில கொண்டு போய் சேர்த்ததுல உங்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன். நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த சினிமாவுக்காக நான் பல வருஷம் கனவு மாதிரி தவ மாதிரி இருந்து ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து வளர்ந்து வளர்ந்து கத்துக்கிட்டு அதில் நான் இறங்கிருக்கேன். நிக்கல்னாவோட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆல் இண்டியா ரேடியோல நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கேன். சில பேருக்கு பார்த்துட்டு நான் தெரிஞ்சிருக்கும். ஸோ அண்ணா வந்து என்ன நல்லா ஓட்டுவாரு. So thank you so much. Gayathri, நீ எதை பேசுறியா? இவங்க ஒரு எழுத்தாளர், டாக்குமெண்ட்ரி ஃபோட்டோகிராஃபர். நிறைய எழுத்து எழுதிட்டு இருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்துல வந்து நிறைய புத்தகங்கள் வெளியிடுவாங்க. ஒரு டிராவலர் கூட, தனி ஒரு பெண்ணா இந்தியா முழுக்க நிறைய டிராவல் பண்றாங்க. Thank you so much.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு ஏதோ ஒரு ஆர்வத்துல படம் சினிமா பத்தின ஒரு மயக்கத்துல வந்து டைரக்ட் பண்ணல யாரும், தயாரிக்கல யாரும், யாரும் நடிக்கல. எல்லாமே வந்து ஒரு சினிமாவை வந்து ஒரு கனவா ஒரு கலை ஆர்வத்தோட வந்து இதுக்குள்ள இருந்து அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து உருவாக்கிட்டு இந்த கதைக்குள்ள இறங்கியிருக்கோம். ஆனா அதுக்காக வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாம எங்களுடைய சக்திக்கு மீறி இந்த படத்துல வந்து டெக்னிக்கலாவும் சரி, இல்லை ஒரு காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே பண்ணியிருக்கோம் நாங்கள் நம்புறோம். இது போன்ற படங்கள் வந்து நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி இது போன்ற படங்கள் தமிழுக்கு நிறைய வரணும். இந்த லெவல் இந்த தரத்துல சில படங்கள் வந்துட்டே இருக்கணும், ஒரே மாதிரி வரக்கூடாது. அதுக்கு நம்ம பொதுவாக சொல்லுவோம்ல, மலையாள படங்களை பார்த்து நம்ம சொல்றோம் இது மாதிரி படங்கள் தமிழ்ல வரலன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த படங்களை நீங்க ஆதரவு தெரிவிக்கிறது மூலமா இது போன்ற இன்னும் பல படங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நீங்க உருவாக்கணும்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த மாதிரி எல்லாருக்கும் நன்றி சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பமா நான் எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த முதல்ல இந்த படத்தை தயாரிக்க முன் வந்த என்னுடைய நண்பர் வேடியப்பன் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக இருந்த ராஜகோபால் பழனிசாமி ஆகிய நண்பர்களுக்கும், என்னோட டீம்ல எனக்கு ரொம்ப உறுதுணையான கேமராமேன் என்னுடைய நண்பன் தேனி ஈஸ்வர், இசையமைப்பாளர் Janani, editor Naguran, sound engineer Rajesh, art director, அப்புறம் என்னுடைய கிரியேட்டிவ் ஆர்ட் டைரக்டர் இல்லை ஒரு sir art director Amaresh sir, Siva, என்னுடைய கிரியேட்டிவ் கன்சல்டன்ட் காத்து, அப்புறம் என்னுடைய இயக்குனர் டீம், அதை நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். என்னுடைய கோ டைரக்டர்ஸ் அண்ணாமலை, விக்னேஷ், சக்கரவர்த்தி, அகிலா ஸ்ரீதர், நாககுமார், பாண்டி, பிரதீப், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் சிறப்பாக வரதில் அவங்களுடைய பங்குங்கிறது என்னுடைய தோளோட தோள் நின்று கடைசி வரைக்கும் கூடவே இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்றாங்க. இந்த படத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த படம் வந்து எங்களுடைய மனசாட்சிப்படி ஒரு நல்ல படம் எடுக்கணுங்கிற ஆர்வத்துல எங்களுடைய முழு உழைப்பையும் கொட்டி நாங்கள் இந்த படத்தை உருவாக்கியிருக்கோம். ஒரு சரியான படம் பண்றதா நான் 100% நம்புறேன். உங்களுக்கு இந்த படத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு இந்த படத்தை பத்தி கருத்துக்கள் இருக்கும். ஒரு நல்ல படத்தை எடுத்து கொடுத்துருக்கோம். இதை அடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இது எங்க கையை விட்டு இப்போ உங்க கைக்கு வந்துருச்சு. இனி நீங்கள் தான் இதை தமிழ் மக்களின் கைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதன் மூலமா இந்த மாதிரி பல படங்கள் வர்றதுக்கான வழிவகையை நீங்க தான் ஏற்படுத்தணும். அதுக்காக உங்க எல்லாரையும் என்னுடைய வேண்டுகோளா நான் இதை வைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த படத்துல இடைவேளைக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் ஒரு சின்ன ட்விஸ்ட் வருது படத்துல. அந்த ட்விஸ்ட்டை வந்து ஓரளவுக்கு அதை வெளியில சொல்லாம இருந்தா எங்களுக்கு அது கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும். ஏன்னா படம் வர்றதுக்கு இன்னும் ஒரு 3-4 நாள் இருக்கு. அதுக்குள்ள நீங்க இந்த ட்விஸ்ட் சொல்லிட்டீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க இந்த படத்தை பத்தி எழுதுங்க. உங்களுடைய மனதுக்கு தோன்றுவதை எழுதுங்கள், அது உங்கள் சுதந்திரம். பட் ஒரு நல்ல படம் வரணுங்கிற எங்களுடைய நம்பிக்கையை நீங்களும் பெற்றிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ எங்களை தொடர்ந்து ஊக்குவிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்ட்டு அந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். என்னுடைய பணிவான வணக்கமும் நன்றியும். Thank you.
ஒரு நிமிஷம்.